பிரான்சில் முக்கிய வேலை நிறுத்தம் நடைபெற இருக்கிறது. இதன் முழுமை பாதிப்புகள், காரணங்கள், எங்கள் சந்தேகங்கள் எல்லாம் ஒரு நொடியில் பார்க்கலாம். செப்டம்பர் 18, 2025 அன்று முழு france நாடு முழுவதும் வேலை நிறுத்தம் நடைபெறும். CGT, FO, CFDT, சாலிடேர்ஸ் போன்ற பல தொழிலாளர் சங்கங்கள் அரசின் 2026 முதல் பட்ஜெட்டின் ஆஸ்டெரிட்டி முயற்சிகளுக்கு எதிராக போராட்டத்தில் இருக்கின்றன. போக்குவரத்து துறை, சுகாதாரத்துறை, விமான சேவைகள் எல்லாம் பாதிக்கப்படும். ரயில்களை பயணம் செய்யும் பயணிகள் முன்பே ரயில்களின் நிலையத்தையும் நேரத்தையும் சரிபார்க்கவும். இந்த வேலை நிறுத்தம் பிளாக் டே என்றழைக்கப்படுகிறது. பிரான்சில் போக்குவரத்து மிக குறைந்து மக்கள் வாழ்க்கையில் பெரிய இடையூறு ஏற்படும். மக்கள் பெரும் ஆர்ப்பாட்டங்களுக்கு வரலாம். சாலை மறியல், கட்டுப்பாடுகளில் அதிகரிப்பு ஏற்படலாம்.